ஸோ இந்த ஹோமத்துல கலந்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல யூகங்கள் பாக்கியம் பண்ணிக்கணும். ஏன்னா சதய நட்சத்திரம்ன்றது ராகுவோட நட்சத்திரம், ஆனால் அது சுப நட்சத்திரம். ராகு போல கொடுக்கிறவங்க கிடையாது, ராகு போல கெடுக்கிறவங்க கிடையாது. ஆயிரம் சுக்கிரனுக்கு சமம் ஒரு ராகு. அந்த ராகுவோட நட்சத்திரம் தான் இந்த சதய நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமைன்றது அங்காரகன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகம் இல்லாத வாக்கு, ருண ரோகம் சொல்லுவாங்க. என்னோட ருணத்தை இன்னொருத்தன் சாப்பிட்றேன், நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், நான் பணத்தை வந்து தேவையில்லாம செலவழிச்சுட்டேன், என்னால பணத்தை ஈன்று எடுக்க முடியல, அதாவது பணத்தை வந்து படி பழைய நிலைமைக்கு வர முடியலன்னா சொல்லுவாங்க இல்லைங்களா.
வர முடியல. ம்.
சரி, நானும் ட்ரை பண்ணேங்க, ஆனா முன்ன இருந்த அந்த ஒரு பொசிஷன் எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க.
பீக் வந்து வரமாட்டேங்குது. ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இனி வரும் காலங்கள்ல நிறைய ஹோமங்கள் நம்ம பண்ண இருக்கும். இந்த நாள் இந்த நட்சத்திரம் மறுபடியும் வருமான்னு கேட்டா வர்றதுக்கு நாட்கள் டேக்கன் ஆகும்.
எடுக்கும். ஓகே.
ஸோ நாள் வரும், ஆனா லேட் ஆகும்.
அதான் பர்டிகுலர் அந்த டேல அந்த நட்சத்திரமும் வருது இல்லையா?
ஆமா, இப்ப நம்ம எப்படின்னா எல்லா விஷயத்தையும் நம்ம அந்த நாள் அந்த நட்சத்திரத்துல ஒவ்வொரு பொருளையும் ரெடி பண்ணி அங்கேயே பூஜை பண்ணி அங்கேயே எடுத்துட்டு வரனால யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்போ என்ன பண்றோம்னா பொருள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹோமமும் நம்மளோட சொந்தங்கள் கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாள்ல யார் வறுமையில கஷ்டப்படுறாங்களோ, யார் வாழ்க்கையில வந்து பண தத்ர தோஷம் விலகணும்னு நினைக்கிறாங்களோ, யாரோட வாழ்க்கையில வந்து நிரந்தரமா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ஹோமங்கள் வரும்.
ம். ம்.
ஒவ்வொரு வாட்டியும் இதே மாதிரி நம்ம பதிவு போட தான் போறோம். ஆனா இந்த வாட்டி குரு காளி மாதாஜம்மா அதுக்காகவே பிரத்யேகமா விரதம் இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த